பாடம் பதிமூன்று, கிதியோன். இந்த பாடத்துல கிதியோனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரியா? இஸ்ரவேல் மக்களுக்கு தலைவர்களாக இருந்தவங்களை நியாயாதிபதிகள்னு சொல்லி அழைத்தார்கள். சரியா? இஸ்ரவேல் மக்களுடைய தலைவர்களை எப்படி அழைத்தாங்க? நியாயாதிபதிகள்னு சொல்லி அழைத்தாங்க. இந்த இஸ்ரவேல் மக்களுடைய பெண் தீர்க்கதரிசி யாருன்னா, பெண் நியாயாதிபதி யாருன்னா தெபோராள். தெபோராளுக்கு அப்புறம் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தது தான் கிதியோன். இந்த கிதியோனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரியா? இந்த கிதியோன் வாழ்ந்த காலத்துல இஸ்ரவேல் மக்கள் மீதியானியருடைய கையில ஏழு வருஷம் அடிமையாட்டு இருந்தாங்க. இந்த மீதியானியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரவேல் மக்களுடைய விளைச்சலைகள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போவாங்க. இஸ்ரவேல் மக்களுடைய ஆடு மாடு அவங்களுடைய தானியங்கள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. இதனால மீதியானியர்களுக்கு பயந்து இந்த இஸ்ரவேல் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மலைகள்ல உள்ள கெபிகள்ல, குகைகள்ல, அரணான ஸ்தலங்கள்ல எல்லாம் ஒளிஞ்சிருப்பாங்க, பதுங்கி இருப்பாங்க. சரியா? அப்ப இந்த மீதியானியர்களிடம் இஸ்ரேல் மக்கள் எத்தனை வருஷம் அடிமையா இருந்தாங்க? ஏழு வருஷம் அடிமையாட்டு இருந்தாங்க. இப்படி மீதியானியர்களுக்கு பயந்து பயந்து இருந்தாங்க. அப்படி இருக்கச்சுல ஒரு நாள் கிதியோன் என்ன பண்ணுவாருன்னா, இந்த மீதியானியருக்கு பயந்து ஆலைக்கு சமீபமாட்டு கோதுமைய போரடித்து கொண்டு இருப்பார். சரியா? எதுக்கு பக்கத்துல? ஆலைக்கு பக்கத்துல. எதை போரடிச்சாரு? கோதுமைய போரடித்துட்டு இருப்பார். ஏன்னா கோதுமைய மீதியானியர்கள் திருடிட்டு போயிருவாங்க, கொள்ளையடிச்சிருவாங்கன்னு சொல்லி பயந்து, யாருக்கு பயந்து? மீதியானியருக்கு பயந்து ஆலைக்கு பக்கத்துல கோதுமைய போரடிச்சிட்டு இருப்பாரு. இந்த கிதியோன் யாருன்னா, கிதியோனுடைய இன்னொரு பெயர் எருபாகால். இந்த கிதியோனை எல்லாரும் எப்படியும் கூப்பிடுவாங்க? எருபாகால்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இந்த கிதியோனுடைய அப்பா பேரு யோவாஸ், அபியேஸ்ரியனாகிய யோவாஸ். சரியா? யோவாஸ் யாரு? அபியேஸ்ரியன். இந்த அபியேஸ்ரியனாகிய யோவாசுடைய பையன் பேரு தான் கிதியோன். இந்த கிதியோனுடைய ஊர் எதுன்னா ஓப்ரா. கிதி கிதியோனுடைய கோத்திரம் என்னதுன்னா மனாசே, மனாசே கோத்திரம். அப்படி இருக்கச்சுல இந்த கிதியோன் வந்து அப்படியே கோதுமையை போரடிச்சிட்டு இருக்காரு. அப்போ அந்த ஓப்ரால ஒரு கர்வாலி மரம் இருக்கு. என்ன மரம்? கர்வாலி மரம். அந்த மரத்துக்கிட்ட யாரு இருக்கான்னா கர்த்தருடைய தூதன் இருப்பாரு. இந்த கர்த்தருடைய தூதன் கிதியோனுக்கு தரிசனமாகிறார். தரிசனமாகி பராக்கிரமசாலியே அப்படின்னு கூப்பிடுறாரு. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே கிதியோன் வந்து கர்த்தருடைய தூதனை பார்த்து சொல்லுவாரு, கர்த்தர் எங்க கூட இருந்தா இந்த கஷ்டம்லாம் எங்களுக்கு நடக்குமா? எங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து கர்த்தர் அழைத்துட்டு வரச்சுல அவர் செய்த அற்புதங்கள்லாம் எங்க போச்சு? இப்போ கர்த்தர் எங்களை கை விட்டுட்டாரு, எங்களை மீதியான் க மீதியானியர் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கிதியோன் வந்து கர்த்தருடைய தூதனை பார்த்து சொல்லுவாரு. அப்போ கர்த்தருடைய தூதன் கிதியோனை பார்த்து சொல்லுவாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே கிதியோன் சொல்லுவாரு, ஆ என் ஆண்டவரே, இஸ்ரவேல்லையே என்னுடைய கோத்திரம் வந்து ரொம்ப சின்னது, அதுல எங்க தகப்பனுடைய குடும்பம் தகப்பனுடைய வீட்டார் எல்லாருலையும் சிறியவங்க, அப்படி இருக்கச்சுல நான் எப்படி இஸ்ரவேலை ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிதியோன் சொல்றாரு. அப்போ கர்த்தர் கர்த்தருடைய தூதன் சொல்றாரு, நான் உன்னோட கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிக்கிறது மாதிரி நீ இந்த மொத்த மீதியானியரையும் நீ முறியடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே கிதியோன் சொல்லுவாரு கர்த்தருடைய தூதனை பார்த்து, நீங்க உண்மையிலே கர்த்தருடைய தூதன்னா எனக்கு ஒரு அடையாளத்தை தரணும், நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் உங்களுக்கு இறைச்சியும் அப்பமும் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இறைச்சி அப்பம் ஒரு கிண்ணத்துல ஆணம் எல்லாத்தையும் கொண்டுட்டு வருவார். கொண்டு வந்து அதை ஒரு கற்பாறையில வைப்பாரு. அப்போ கர்த்தருடைய தூதன் தம்முடைய கோலோட நுனியால் அதை தொட்ட உடனே அக்கினி பற்றிக்கும், அந்த அக்கினியில கர்த்தர் வந்து மறைஞ்சு போயிடுவாரு. அப்போ வந்தது கர்த்தர் தான் அப்படின்னு சொல்லி கிதியோன் வந்து புரிந்து கொண்டாரு. கிதியோன் என்ன பண்ணுவார்னா கர்த்தர் சொன்னபடியே செயல்படுவார். அதனால கிதியோன் இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியருடைய கையிலிருந்து விடுதலை ஆக்குவார். அப்படி விடுதலையின் கருவியானார் கிதியோன். அப்போ விடுதலையின் கருவி யாரு? கிதியோன்.